குடும்பத்தில் நாலு பேர் இருந்தால் நாலு விதமாக இருக்கக்கூடாது, ஒன்றா இருக்கணும் அப்படின்னு சொன்னால் உங்கள் வீட்டில் ஒன்னஸ் மீட்டிங் நடத்துங்க. நாங்கள் எங்கள் வீட்டில் ரெகுலராக ஒன்னஸ் மீட்டிங் நடத்துகிறோம். ஒன்னஸ் அப்படின்னா ஒன்றாகுதல் அப்படின்னு அர்த்தம். இதுக்கு என்ன செய்வோம் அப்படின்னா, வீட்டில் இருக்கிற எல்லாரும் ஓய்வாக இருக்கிற ஒரு நாள் ஒன்றா உட்காந்துக்குவோம். எல்லாருடைய பேரையும் எழுதி ஒரு பவுலில் போட்டுருவோம். வீட்டிலேயே வயசில் குறைவானவங்க யாரோ அவங்க பவுல்லேருந்து ஒரு பேரை எடுத்து அவங்களுடைய நிறை குறை ரெண்டையும் சொல்லுவாங்க. உதாரணத்துக்கு என் பொண்ணு பவுல்லேருந்து என் பேரை எடுத்தாங்கன்னா என்னுடைய நிறையையும் சொல்லுவாங்க, குறையையும் சொல்லுவாங்க. அப்பா நீங்கள் எந்த விஷயத்தையும் பொறுமையாக எக்ஸ்பிளைன் பண்ணுறீங்கப்பா, அதுதான் உங்களோட ப்ளஸ் அப்படிம்பாங்க. நான் என்னடா மாற்றிக்கணும் அதை சொல்லு முதல்ல அப்படின்னு கேட்டால், வீட்டுக்குள்ளே வந்தாலும் எப்போ பாரு ஃபோன் தான்ப்பா பேசிகிட்டு இருக்கீங்க, அதை தான்ப்பா நீங்கள் மாற்றிக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. உடனே என்ன சொல்லுவேன், எந்த எக்ஸ்பிளனேஷனும் கொடுக்காம நான் மாற்றிக்கிறேன்டா அப்படின்னு சொல்லுவேன். அப்புறம் நான் என் குழந்தையுடைய ப்ளஸ் மைனஸ் சொல்லும்போது அவங்க என்ன சொல்லுவாங்க, சரிப்பா இனிமேல் நான் மாற்றிக்கிறேன்ப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மீட்டிங் முடிஞ்ச உடனே பாருங்கள், நாங்கள் எங்களுக்குள்ள கனெக்டடாக ஃபீல் பண்ணுறோம். இந்த ஒன்னஸ் மீட்டிங்கை நீங்களும் நடத்தி பாருங்கள். ஃபேமிலியில் நாலு பேராக உணர மாட்டீங்க, ஃபேமிலியே ஒன்று அப்படின்னு உணர்வீங்க.